இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பரணி தீபம் ஈவினிங் ஏற்றினோம்னா ரொம்ப நல்லது எல்லாத்துக்குமே. யாருன்னா உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு சரியாயிடும். கடவுளை வேண்டி முருகரை வேண்டி ஏதோ நம்மளுக்கு கல்கண்டாவது வச்சு நம்ம வீட்டில் என்ன இருக்கோ முடிஞ்சால் ஏதாவது நைவேத்தியம் பண்ணி வைங்க. இல்லையா ஒரு ட்ரை ஃப்ரூட்ஸ் மாதிரி எதனா வச்சா கூட போதும். கடவுள் எதையும் இதுக்கு ஒரு பூ வச்சிங்கன்னா கூட போதும், ஒரு இலையை வச்சிங்கன்னா கூட போதும். அந்த மாதிரி அந்த மாதிரி ஆனால் அஞ்சு விளக்கு எடுத்துக்கோங்க, அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து பரணி தீபம் இன்னைக்கு. நாளைக்கு கார்த்திகை தீபம் இல்லையா, கிருத்திகை திருவண்ணாமலையில் ஏற்றுவாங்கல்ல மகாதீபம், அந்த நாளைக்கு. இன்னைக்கு வந்து பரணி தீபம் ஏற்றுவாங்க. பரணி தீபம் ஏற்றுனாலே ரொம்ப நல்லது. ஆனால் இன்னிலேருந்து ஏற்றணும் ஒரு மூணு நாளைக்கு. நாளைக்கு வந்து பெரிய கார்த்திகை பெரிய கார்த்திகை தீபம், அடுத்து வந்து குப்பை கார்த்திகைம்பாங்க. அதனால் நம்ம இந்த மூணு நாளைக்கு கண்டிப்பாக ஏற்றுறது நல்லது. இன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணுறது ஒரு எங்கன்னா வெளியில் போனீங்கனாலும் இல்லை ஆஃபீஸ் போகிறவங்க ஒரு அஞ்சரை ஆறு மணிக்குள்ளே வந்துடுங்க. வந்து விளக்குக்கு தொடச்சிட்டு, பழைய அகல் விளக்கு இருந்தால் கூட, நான் கூட பழைய அகல் விளக்கு தான் எடுத்திருக்கேன். ஆனால் நல்லா வெந்நீரில் போட்டு தொடச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன் எடுத்து வச்சுக்கிட்டேன் மஞ்சள் குங்குமம் இதெல்லாமும் வச்சுக்கிட்டேன். நாலு நாலு சைட்லேயும் நாலு அகல் விளக்கு வச்சுட்டு சென்டரில் ஒரு விளக்கு, அது வந்து கிழக்கு நோக்கி இருக்கணும், கிழக்கு நோக்கி இருக்கணும். அஞ்சு விளக்கு நம்ம வாசப்படி கிட்டக்க சென்டரில் வச்சு ஏற்றணும். அந்த கொஞ்ச நேரத்துக்கு நம்ம பார்த்துக்கணும், குட்டீஸ் இருந்தாலும் போக வராமல், பெரியவங்க யாரும் போக வராமல் கரெக்டாக வாசப்படி சென்டரில் ஒரு ஒரு செட்டு போகிற வர மாதிரி இடம் விட்டு கூட நீங்கள் ஆனால் சென்டராக வாசப்படிக்கு சென்டராக இந்த அஞ்சு தீபத்தை ஏற்றுங்க. ஆனால் விளக்கு வந்து தனியாக வச்சுக்காதீங்க. விளக்குக்கு கீழே இலையாவது வைங்க. இந்த விளக்கு கீழே இப்போ நான் வந்து இந்த டைம் நான் மதியம் எடுக்கிறேன், அதனால் ஏ காமிக்க முடியல. அது இலை வச்சு தான் ஏற்றுவேன். ஆனால் ஒரு இலை எதையாவது இலை கீழே வச்சுட்டு அதுக்கு மேலே வச்சு தான் ஏற்றுவேன். பரணி தீபம் ஏற்றுறது ரொம்ப நல்லது. நாளைக்கு திருக்கார்த்திகை, அது இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கு இருபத்தி ஏழு விளக்கு வைக்கணும், அதுவும் சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம ஒன்று ஒன்றா இது பண்ணாமல் இதோ இந்த மாதிரி தட்டில் நீங்கள் மஞ்சள் குங்குமத்தை வச்சுக்கிட்டிங்கன்னா தனியாக அதில் பாருங்களேன், இந்த மஞ்சள்லையே இது இப்படி இது பண்ணிங்கன்னா விளக்க கரெக்டாக இதாகிடும் பாருங்களேன். பாருங்கள், அழகாகிடுச்சு. அதில் வந்துட்டு நம்ம நம்ம பார்த்திங்கன்னா எதுவுமே எந்த குங்குமே நம்ம இட்டுக்கிறதா இருந்தாலும் சரி, சாமிக்கு வைக்கிறதா இருந்தாலும் சரி, நம்ம இந்த மாதிரி வைக்கிறதா இருந்தாலும் சரி, விளக்குங்களுக்கு கரெக்டாக பெருவிரல் மோதிர விரல் வச்சிங்கன்னா நல்லது. அது போல் எரியிற திரி எரியிற இடத்துல வைக்காதீங்க. மூணு வைங்க பாருங்கள், இந்த ஓரத்தில், இந்த சென்டரில் பார்த்தீங்களா மூணு. எவ்வளோ அழகாக இருக்குல்ல? மஞ்சள் அழகாக இப்படி பூசிட்டு அப்படி குங்குமம் வச்சோடனே அந்த விளக்கே பாருங்களேன் எப்படி அழகாக எடுத்து. அது மாதிரி அஞ்சு விளக்குக்குமே அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இது பரணி தீபம்ப்பா, ஏற்றிடுங்க. ரொம்ப வீட்டுக்கு நல்லது, பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். முருகா முருகா முருகா. சிலர் கோயிலில் போனால் அவங்க கும்பிடுறது தான் பெருசாக இருக்கும். ஆரோகரா ஆரோகரா ஆரோகராமா. சம்டைம்ஸ் அது சிரிப்பாக இருக்கும் எனக்கு. ஓகே, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது அவங்கவுங்க செய்கிறாங்க இல்லையா, நம்ம வந்து அதை தப்பு சொல்ல முடியாது. ஆனால் அதுவுமே வந்து ஒரு ஒரே ஒரு மாதிரி கிளு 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 கிளுன்னு இல்லைங்களா? இந்த மாதிரி ஓகே, அவங்கவுங்களுக்கு தெரிஞ்சது அவங்கவுங்க செய்யலாம். ஆனால் சிலது இந்த மாதிரி பார்க்குறப்போ கொஞ்சம் டெக்கரேஷன் பண்ண மாதிரி ஆச்சு. அது நம்ம பார்க்குறப்பவும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். நம்ம வந்து எடுத்து எடுத்து மஞ்சளை தடவி இது பண்ணுறதுக்கு இப்படி அழகாக வச்சுட்டு போகலாம். அது போல் நான் நெயில் பாலிஷை சுற்றி போடுவேன்ப்பா, அது போடாமல் விட்டுட்டேன், இருங்க காமிக்கிறேன். நான் விளக்குக்கு வந்து முதல்லையே நெயில் பாலிஷ் போடுவேன். இது போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு கோட்டிங் போடுறேன். இப்போ சுடு தண்ணியில் போட்டு கழுவிட்டேன் இல்லையா, அதனால் மறுபடியும் வந்து ஒரு நெயில் பாலிஷ் கோட்டிங் போடுவோம். ஏன்னா நான் கொஞ்ச நேரம் புது அகல் வாங்கினா வெந்நீரில் ஊற போடுவேன். எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, அதை வந்து அகல் ஏற்றுறப்போ முன்னாடியே வாங்கினோம்னா, புது அகல் வாங்கினோம்னா தண்ணியில் போட்டுற சொல்லுவாங்க. தண்ணியில் போட்டு எடுத்து நாங்கள் தொடச்சி ஏற்றுவோம். ஆனாலும் அது எண்ணெய் கசியும் இல்லையா. இப்போ இப்போ என்ன பண்ணுறதுன்னா நான் நெயில் பாலிஷ் போட்டுக்கிறதுப்பா, அதுக்கு மேலே ஒரு கோட்டிங் கொடுத்துக்கிறது. பாருங்கள் பாருங்கள், இந்த மாதிரி நெயில் பாலிஷ் எடுத்துகிட்டு இந்த அகல் இருக்குல்ல, இது பேக்கில் அப்படியே ஒரு கோட்டிங் கொடுப்பேன். நான் ஒரு அகலுக்கு போட்டு காமிக்கிறேன். இதெல்லாம் வந்து நம்ம காலையிலே செஞ்சு வச்சிடணும். குட்டீஸ் இருந்தால் அவங்கக்கிட்ட சொல்லிடலாம், இது எனக்கு பண்ணி கொடுத்துருங்க. பாய்ஸ் இருந்தால் கூட சரி சொல்லலாம். சாமி கும்பிட்ற நேரத்துக்குலாம் என் பையனை நல்லா வேலை வாங்குவேன் நான்.
இல்லைன்னா போ, வெளில போய் சாப்பிட்டுக்கோ அப்படி சொல்லிடுவேன். நான் சமைச்சு இலை போட்டு உனக்கு வகையாக தரணும்னா ஒழுங்காக வேலை செய், இல்லையா நான் சாமிக்கு என்னவோ என்னால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வச்சுப்பேன் அப்படி சொல்லிடுவேன். அப்போ பாருங்களேன் கடகடன்னு செய்வான். அது மாதிரி நீங்கள் உங்களுக்கு பசங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டு விடாதீங்க. பசங்களை கூட நல்லா வேலை வாங்குங்க சொல்லிட்டேன். அதுதான் கரெக்டு. நான் ஆம்பளை பையன் நான் ஆம்பளை பையன்லாம் அதெல்லாம் ஆகாது. செய்கிற நேரத்துக்கு செய்யணும். ஓகேவா? பாருங்க, அழகாக அந்த நெயில் கோட்டிங் கொடுத்துட்டோம்னா இதில் வந்து எண்ணெயே கசையாதுப்பா. ஆனால் இது நீங்கள் மஞ்சள் குங்குமம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி கொஞ்சம் கோட்டிங் கொடுத்துருந்தேன். அதனால் இப்போ நான் உங்களுக்கு காமிக்கலையேன்னுட்டு சரின்னு நான் போட்டு காமிக்கிறேன். அது அழகாக நம்ம நெயிலில் பண்ணுவோம்லப்பா, கால்லையோ கையிலையோ போடுறப்ப ரெண்டு கோட்டிங் கொடுத்தா நல்லா இருக்கும்ல. அந்த மாதிரி திக்காக ரெண்டு கோட்டிங் கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்ப்பா. இது என்ன கசியவே கசியாது. கொஞ்ச நேரம் ஆறுறதுக்காக இப்படி வச்சுருங்க. அப்புறம் குங்குமம் மட்டும் அலைஞ்சிருந்தா வச்சா போதும், இல்லாட்டி நம்ம தான் வச்சுட்டோமே, சாங்கியத்துக்கு தான் வைக்கிறோம். ஓகே, ஓகேவா? பரணி தீபம் கண்டிப்பாக ஏற்றணும். ம் அவ்வளோதான்ப்பா, ரெடி ஆயிடுச்சு, காஞ்சிடுச்சு. இனிமே எண்ணெயை ஊற்றி திரியை போட வேண்டியது தான். நான் என்ன பண்ணிக்கிறேன், உங்களுக்கு காமிக்கிற மாதிரி காமிச்சிட்டு நான் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன். கரெக்டாக ஆறு இருபதுக்கு ஏற்றிடுவேன். ஏன்னா அதுக்கு முன்னாடி வேறு நட்சத்திரம், ஆறு இருபதுக்கு தான் பரணி நட்சத்திரம் வருது. அதனால் பரணிக்கு அப்போ தான் ஏற்றணும் பரணி தீபம். அதனால் எண்ணெயை போட்டாச்சு. ஒரு திரியை நீங்கள் ரெண்டாக ஆக்கிடுங்க. ரெண்டு திரி தான் போட்டு ஏற்றணும், ஒத்த திரியாக ஏற்றக்கூடாது, சரிங்களா? அவ்வளோதான். அந்த ஒரு திரியை ரெண்டு ரெண்டாக ஆக்கிடுங்க. பஞ்சு திரி போட்டிங்கன்னா நல்லா நின்று எரியும். அழகாக வாசப்படியில் வைக்கணும். இது அஞ்சு தீபம். அஞ்சு எதுக்கு கணக்குனா பஞ்சபூதம், சிவன் பஞ்சபூத தத்துவம். அந்த தத்துவத்துக்காக அஞ்சு தீபம் இன்னைக்கு பரணி தீபம் ஏற்றுறது. இன்னைக்கு பரணி தீபம் எடு ஏற்றினீங்கன்னா மூணு நாள் கணக்கு வச்சுக்கோங்கப்பா. மூணு நாளும் அழகாக தீபம் ஏற்றிடுங்க. இல்லை நாளைக்கு ஒரு நாள் ஏற்றலாம்னா ஏற்றிடலாம். ஆனால் இன்றைக்கி ஏற்றுனீங்கன்னா ஒரு மூணு நாள் கணக்கு வச்சுக்கிட்டு இன்றைக்கி பரணி தீபம், நாளைக்கு திருக்கார்த்திகை தீபம், அடுத்து குப்பை கார்த்திகைம்பாங்க, பெருமாள் கார்த்திகைம்பாங்க. நீங்கள் அப்படியே ஏற்றிடுங்க. நல்ல வைப் கிடைக்கும் நம்மளுக்கு. அதுதான் பஞ்சபூத தத்துவத்துக்காக இன்னைக்கு அஞ்சு தீபம் ஏற்றுறோம். அப்புறம் நாளைக்கு இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள், அதுக்காக இருபத்தி ஏழு தீபம் ஏற்றுறோம்.
அது பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வெளியிலேருந்து கணக்கு இருக்குது, அது நான் சொல்கிறேன். அதுக்கு மேலே நம்ம எவ்வளோ வேணால் ஏற்றலாம். நிறைய ஏற்றுவாங்கல்ல சில வீடுங்களில், அப்படியே மாடியில் நிறைய வைப்பாங்க, கோலத்துக்கு ந மேலே நிறைய வைப்பாங்க. அந்த மாதிரி எப்படின்னா அது கணக்கு கரெக்டாக சொல்ல வரல, அதனால எழுதி வச்சுக்கிறேன். வீட்டு முற்றத்தில் நாலு விளக்கு, அப்புறம் சமையல் இடம் பண்ணுறோம் இல்லைங்களா, அங்கே வந்து ஒன்று, முன் படிக்கட்டு இருக்கிறப்போ இருக்கு இல்லைங்களா, அங்கே ரெண்டு விளக்கு வைக்கணும். பின் படிக்கட்டுனா நாலு, பின் படிக்கட்டு இல்லைன்னா நம்மளுக்கு எந்த சைடு பேக்லேயோ சி நிலைவாசலுக்கு பேக்கில் எது நம்ம இது பண்ணுறோமோ அந்த இடத்துல ஒரு நாலு விளக்கு வச்சுக்கோங்க. அப்புறம் மாடம் இருக்குல்ல, வாசப்படியாண்ட மாடம் இருக்கும் சிலர் வீட்டில், இல்லைன்னா கரெக்டாக அந்த வாசப்படிக்கு இந்த சைடும் அந்த சைடும் ரெண்டு விளக்கு வச்சுருங்க. நிலப்படி படி இருந்ததுன்னா படி இருந்ததுன்னா அங்கே ரெண்டு, படி இல்லைன்னா அந்த வாசப்படியாண்ட வச்சதுக்கு கீழே ஒரு ரெண்டு வச்சுருங்க. அப்புறம் சாமி கும்பிடுறோம்ல அந்த இடத்துல ஒரு ரெண்டு. வெளியே வந்து யம தீபம்னு ஒன்று ஏற்றுவோம், கேட்டுக்கு வெளியில் ஒரு தீபம் ஏற்றிடுங்க. கோலம் வந்து அஞ்சு அஞ்சு இது வைக்கணும். கோலத்தில் கோலம் போடுறோம்ல வெளியில், அதில் வந்து அஞ்சு தீபம் வச்சுக்கணும். இதுதான் இருபத்தி ஏழு கணக்குப்பா. இந்த மாதிரி செய்யுங்க நாளைக்கு. அதுக்கு மேலே நீங்கள் எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். நீங்கள் மாடியிலலாம் வைப்பாங்க, சிலர் படிக்கட்டுலலாம் வைப்பாங்க, அது எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம். ஆனால் இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்காக நாளைக்கு ஏற்றுறது விசேஷம், இதை புரிஞ்சுக்கோங்க. ஆனால் திருக்கார்த்திகைக்கு பரணி தீபம், திருக்கார்த்திகை தீபம், அப்புறமா பெருமாள் கார்த்திகை மூணு நாளும் ஏற்றுறது விசேஷம். முடிஞ்சதை செய்யுங்களேன். இல்லை எனக்கு என்னால் இவ்வளோலாம் பண்ண முடியாதுன்னா இன்றைக்கி ஒரு அஞ்சு தீபம் வச்சுருங்க. அப்புறம் நாளைக்கு உங்களால் முடியறதை ஏற்றுங்க. நாளன்னைக்கு அதே மாதிரி. ஆக மொத்தத்தில் மூணு நாளைக்கு வைக்கிறது விசேஷம்ப்பா. பார்த்து குழந்தைங்கள்லாம் இருக்கும், சிலர் பட்டாசுலாம் வெடிப்பாங்க, அதெல்லாம் பார்த்து வெடிங்க. கோவிலுக்கு போயிட்டு வரவங்க கோவிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா அலங்கரிச்சுக்கிட்டு போயிட்டு வாங்க. ஓகேவா?